Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனம். அப்பொழுது பேதுரு, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன், நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட. தேவ பிள்ளைகளே, இந்த இடத்துல பார்க்கும்போது தாயின் வயிற்றிலே பிறந்த போதே அவன் சப்பானியாக பிறக்கிறான். அவன் தேவாலயத்திலே பிச்சை கேட்டுக்கொண்டு இருக்கிறான். பேதுருவை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறான். பேதுரு சொன்ன வார்த்தை என்னவென்றால், என்கிட்ட வெள்ளியும் பொன்னும் என்கிட்ட இல்லை, என்கிட்ட உள்ளதை உனக்கு நான் தருகிறேன் என்று சொல்லி ஆண்டவருடைய நாமத்தை சொல்லி அவன் தூக்கி விட்ட உடனே தேவன் அந்த மகனுக்கு ஒரு விடுதலை கொடுத்தார். விடுதலை கொடுத்தது மட்டுமல்ல, ஒன்பதாவது வசனம் சொல்லி கொண்டிருக்கிறது, விடுதலை பெற்ற அந்த மனுஷன் தேவனை துதித்தான் என்று பைபிள் சொல்லி கொண்டிருக்கிறது. தேவன் நம்மளோட வாழ்க்கையிலே எவ்வளோ அற்புதம் செய்திருக்கிறார், எவ்வளோ நன்மை செய்திருக்கிறார். ஆனா நீ இன்னைக்கு தேவனை உண்மையாகவே துதிக்கிறியா என்று ஆண்டவர் இந்த வார்த்தை மூலியமா நம்மளோடு பேசி கொண்டிருக்கிறார். சபைக்கு வருவாங்க, தேவன் அவங்களோட வாழ்க்கையில அற்புதம் செய்வார், நிறைய அற்புதம் பெற்றுக்கொள்ளுவாங்க. ஆனாலும் அற்புதம் நடக்கிற வரைக்கும் தான் சபைக்கு வருவாங்க. அற்புதம் முடிஞ்சிச்சுனாக்கா சபையை பக்கமே திரும்பி பார்க்க மாட்டாங்க. நாங்கள் நிறைய பேரை நாங்கள் பார்த்திருக்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, நம்மளோட வாழ்க்கையில இயேசுவை விட்டா நம்மளுக்கு பாதுகாப்பு யாருமே இல்லை. அது நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அற்புதம் நடந்தாலும் நடக்கவிட்டாலும் நான் தேவனை நான் துதிக்கிறேன், நான் தேவனுக்காக வாழுகிறேன். யார் யார் இன்னைக்கு உங்களோட வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறீங்களோ, ஒப்பு கொடுக்குறீங்களோ, தேவன் உங்களை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவார். தெய்வ பிள்ளைகளே, இந்த இடத்துல பார்க்கும்போது அந்த மனுஷனோட வாழ்க்கை பரிதாபமாய் இருக்கிறது. பிறந்த போதே சப்பானியாக பிறந்தவன் அவன் என்னென்னவோ யோசித்திருக்கலாம். ஆனாலும் ஆண்டவருடைய நாமத்தை சொல்லி அந்த இடத்துல அந்த மனுஷனுக்கு பேதுரு விடுதலை கொடுத்தார். இன்னைக்கு ஒன்று ஆண்டவருடைய நாமத்தை சொல்லி நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அற்புதத்தை நம்மளும் பார்க்க முடியும். அவருடைய நாமத்தை சொன்னால் சாத்தானுடைய ஆளுகை நம்ம குடும்பத்துல ஆளுகை செய்யவே முடியாது. சாத்தானுடைய கிரியைகள் நம்மளோட குடும்பத்துல அழிக்கப்படும். ஏன்னா இயேசுவின் நாமத்தை சொல்லும் போது சாத்தான் நம்ம குடும்பத்துல என்ட்ரி ஆகவே மாட்டான். இன்னைக்கு நம்ம இந்த வார்த்தை மூலியமா கர்த்தர் நம்மளோட பேசினான்ற விசுவாசிக்கலாம். கர்த்தர் தாமே நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.